அனைவருக்கும் வணக்கம். வேளாண்மை தகவல்கள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பண்ணையில் வந்து பியூர் பெருவடை கத்திக்கால் பிரீடில் வந்து பார்த்திங்கன்னா பட்டா சேவல்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி வடைகள் வந்து விற்பனைக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நேரத்தில், அப்புறம் என்ன வயதில், என்னென்ன வெயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவில் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. முதல்ல தான் நம்ம பார்க்கக்கூடிய சேவல் வந்து பார்த்திங்கன்னா இந்த செங்கருப்பு சேவலுங்க. இந்த சேவல் தாங்க. இந்த சேவலுடைய நிறத்தை பார்த்துக்குங்க. அப்புறம் அதே மாதிரி முகலட்சணம், அப்புறம் வால்கட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்குங்க. அப்புறம் அதே மாதிரி இதோடைய கால் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்காலுங்க. இந்த சேவலுடைய வயது வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 மாதம் ஆச்சுங்க. இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூவிட்டு இருக்குங்க. கரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கூவுது, கூவறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதோடைய ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 மாதம் ஆச்சுங்க. இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 கிலோக்கு மேலேயும் 3.5 கிலோக்குள்ளேயும் இருக்குங்க. நான் சொல்கிற எல்லா வெயிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேங்க. நான் கேரண்டின்னு சொல்கிற வெயிட்டு கண்டிப்பாக இருக்குங்க. அதாவது 3 கிலோக்கு மேலே இருக்குங்க, 3.5 கிலோக்குள்ளே இருக்குங்க. கண்டிப்பாக 3 கிலோக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவல் இருக்குங்க. இந்த சேவல் தேவைப்படுது அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த சேவல் என்ன இருக்குன்னு பார்க்கலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய சேவல் வந்து பார்த்திங்கன்னா செங்கருப்பு சேவலுங்க. இந்த சேவலுடைய வயது வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 மாதம் ஆச்சுங்க. இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா கூவுதுங்க. இந்த சேவலுடைய முகலட்சணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கருங்காலில் வருங்க. வால்கட்டு வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்குங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுங்க. இந்த சேவலோட ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 மாதம் ஆச்சுங்க. இதோடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோக்கு மேலேயும் 3.5 கிலோக்குள்ளேயே இருக்குங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த சேவல் பார்க்கலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய சேவல் வந்து பார்த்திங்கன்னா மயில் சேவலுங்க. இந்த சேவலுடைய கலரு, அதுக்கப்புறம் வால்கட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முகலட்சணம் எல்லாத்தையுமே பார்த்துக்குங்க. இது வால் வந்து ஏன் வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா கம்மிங்க. 4 to 5 மாதம் தான் ஆச்சுங்க. இதோடைய கரண்ட் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 2.5 கிலோக்கு மேலேயும் 3 கிலோக்குள்ளேயே இருக்குங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த சேவல் பார்க்கலாங்க. அடுத்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா டை பிளாக்குங்க. டை பிளாக்னு சொல்லலாம், இதை காகம்னு சொல்லலாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா காகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டை பிளாக் மாதிரி தான் இருக்குதுங்க. ஆனால் இந்த கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ரெட் கலர், அதாவது அந்த செங்கருப்புடைய நிறம் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குதுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து காகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது செங்கருப்பையே சில ஊர்களில் வந்து பார்த்திங்கன்னா காகம்னு சொல்லுவாங்க. செங்கருப்பையை வந்து பார்த்திங்கன்னா சில ஊர்களில் செங்கருப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி வேணால் சொல்லுவாங்க நிறம். ஆனால் அதை ரெட் கலரும் பிளாக் கலரும் சேர்ந்த மாதிரி வருங்க. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா செங்கருப்பு, அதாவது காகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சேவலுடைய வயது வந்து பார்த்திங்கன்னா 4 to 5 மாதம் ஆச்சுங்க. இதோடைய முகலட்சணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வால்கட்டை எல்லாத்தையுமே பார்த்துக்குங்க. இதோடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 2.5 கிலோக்கு மேலேயும் 3 கிலோக்குள்ளேயே இருக்குங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த சேவல் பார்க்கலாங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய சேவல் வந்து பார்த்திங்கன்னா செங்கருப்புங்க. இந்த சேவல் தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் வந்து வெறும் கழுத்தில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குங்க. அந்த காக கலர் வந்து பார்த்திங்கன்னா கழுத்தில் மட்டும்தான் வந்திருக்கும் அந்த ரெட் கலருங்க. மற்றபடி உங்களுக்கு நான் அந்த போன ஃபஸ்ட் டைம் காட்டினேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டாக வீடியோவில் ஃபஸ்ட்டாக காட்டின சேவல் மாதிரி ரெட் கலர் வந்து இதில் அதிகமாக இருக்காதுங்க. இந்த போன டைம் காட்டினேன் இல்லைங்களா, இந்த மயில் சேவலுக்கு அடுத்தது ஒரு சேவல் அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. அந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா பெருசாச்சு அப்படின்னு இந்த மாதிரி தான் இருக்குங்க. இந்த சேவலுடைய வால்கட்டு, அப்புறம் அதே மாதிரி கால், அப்புறம் முகலட்சணம் எல்லாத்தையுமே பார்த்துக்குங்க. இது கால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கருங்காலில் வந்துருக்குதுங்க. இந்த சேவலுடைய ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 மாதம் ஆச்சுங்க. இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா கூவுதுங்க. இந்த சேவலுடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோக்கு மேலேயும் 3.5 கிலோக்குள்ளேயே இருக்குங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்தது பார்க்கலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய சேவல் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து செங்கருப்பு தாங்க. செங்கருப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய வந்து விற்பனைக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த சேவலுடைய ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 மாதம் ஆச்சுங்க. இதோடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோக்கு மேலேயும் 3.5 கிலோக்குள்ளேயே இருக்குங்க. இந்த சேவலுடைய கால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கருங்காலில் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குதுங்க. மஞ்சள் கலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த லேசாக அந்த விரல்களில் மட்டும், அந்த நடுவிரலில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் வந்து இருக்குதுங்க. மற்றபடி கால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே பிளாக்காக இருக்குதுங்க. இதோடைய முகலட்சணம், இதோடைய வால்கட்டை எல்லாமே பார்த்துக்கு. இந்த சேவலோடைய ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 மாதம் ஆச்சுங்க. இதோடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோக்கு மேலேயும் 3.5 கிலோக்குள்ளேயே இருக்குங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்தது பார்க்கலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய சேவல் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா செங்கருப்பு தாங்க. இது வந்து அந்த ரெட் கலர் வந்து அளவாக தான் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குங்க. மற்றபடி ஃபுல்லாக பிளாக்காக இருக்குங்க. உங்களுக்கு அந்த வால் கிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் இருக்குங்க. நான் கூட ஜூம் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக அந்த ரெட் கலர் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குங்க. மற்றபடி ஃபுல் பிளாக்குங்க. இந்த சேவலுடைய கால் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்குங்க. இதோடைய வால் கட்டை எல்லாமே பார்த்துக்குங்க. வால் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக உடஞ்சிருக்குங்க. ஏதோ ஒரு சண்டை போட்டு உடஞ்சிருக்குங்க. இந்த சேவலோடைய ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 to 6 மாதம் ஆச்சுங்க. இதோடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 2.5 கிலோக்கு மேலேயும் 3 கிலோக்குள்ளேயும் இருக்குங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. வாங்க அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நேரம் வந்து சேவல் பார்த்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கன்னி விடை பார்க்குறோங்க. இந்த கன்னி விடையை பார்த்துக்குங்க. இதோடைய கலர் வந்து பார்த்திங்கன்னா டை பிளாக்குங்க, ஃபுல் பிளாக்குங்க. உங்களுக்கு கால் வந்து பார்த்திங்கன்னா கருங்காலில் இருக்குதுங்க. இதோட ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 to 7 மாதம் ஆச்சுங்க. இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோக்கு மேலேயும் 2.5 கிலோக்குள்ளேயே இருக்குங்க. இந்த கன்னி விடை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முட்டை வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.5 கிலோ ரீச் ஆயிருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோக்கு மேலேயும் 2.5 கிலோக்குள்ளேயே இருக்குதுங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்தது பார்க்கலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய சேவல் வந்து பார்த்திங்கன்னா செங்கருப்பு சேவலுங்க. இந்த சேவலோடைய ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 5 to 6 மாதம் ஆச்சுங்க. இதோடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 2.5 கிலோக்கு மேலேயும் 3 கிலோக்குள்ளேயே இருக்குங்க. இதோடைய முகலட்சணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கால் பார்த்துக்குங்க. கால் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்குதுங்க. இதோடைய வால்கட்டு பார்த்துக்குங்க, நல்லா நீட்டாக வாழுங்க, நல்லா லென்த்தாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி அந்த ரேஞ்சில் இருக்குங்க வால். சேவலுடைய முகலட்சணம் எல்லாத்தையுமே பார்த்துக்குங்க. வாங்க அடுத்த சேவல் பார்க்கலாங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் கன்னி வெடைங்க. இந்த வெடை வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்கால் மஞ்சள் மூக்கில் இருக்குதுங்க. இதோடைய ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 to 7 மாதம் ஆச்சுங்க. இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோக்கு மேலேயும் 2.5 கிலோக்குள்ளேயும் இருக்குதுங்க. இதோடைய வால்கட்டை எல்லாத்தையுமே பார்த்துக்குங்க. பொட்டை நல்லா தரமாக இருக்குங்க. இந்த பொட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரியே முட்டை வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 2.5 கிலோ அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா வருங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. நம்ம கடைசியாக பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் கன்னி வெடைங்க. மஞ்சக்கால் மஞ்சள் மூக்கில் இருக்குதுங்க. இதோட ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 to 6 மாதம் ஆச்சுங்க. இதோடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோக்கு மேலேயும் 2.5 கிலோக்குள்ளேயே இருக்குதுங்க. இதோடைய வால்கட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்குங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்த்த சேவல்கள் கன்னி வெடைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கிலோ வந்து 800 ரூவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிலோ அதிகம் அதிகமாக ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகுங்க. மற்றபடி எல்லாமே ஒரு கிலோ வந்து 800 ரூவா தாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் காட்டின சேவல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருசாகும்போது இந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா வருங்க. இந்த சேவலோடைய ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1.5 வயசு ஆச்சுங்க. இதோடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டில் வந்து 4.5 கிலோ இருக்குதுங்க. அதாவது ப்ரீடிங் ஓடிட்டு இருக்குதுங்க. ப்ரீடிங் ஓடல அப்படின்னா இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோக்கு மேலே இருக்குங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டின எல்லா சேவலுமே வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா வருங்க. இதோடைய நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செங்கருப்பு தாங்க. அந்த காக பொங்கல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விழுந்துருச்சுங்க பாருங்கள். உங்களுக்கு ஒவ்வொன்று தான் தெரியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும். சேவல் நல்லா தரமாக இருக்குங்க. இது வந்து ப்ரீடிங் ஓடிட்டு இருக்குங்க. நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா இதிலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் எடுத்து நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இதோடைய கால் பார்த்துக்குங்க. முள்ளெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தடிச்சிருச்சுங்க. 1.5 வயசு ஆச்சுங்க சேவலுக்கு. இப்போ நான் வீடியோவில் காட்டின சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா வருங்க. அப்புறம் அதே மாதிரி பொட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வருங்க. இந்த பொட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கரண்ட்டில் ஒரு 3.5 கிலோ இருக்குதுங்க. கருங்கல்ல இருக்குதுங்க. அதாவது இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா மேட் ஆகிட்டு இருக்குதுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுக்கா வந்து நின்றுட்டு இருக்குதுங்க. வெடை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வருங்க. உங்களுக்கு சேவல் வந்து பார்த்திங்கன்னா கூவும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 to 3.5 kilo கேரண்டியாக இருக்குங்க. 3.5 கிலோன்றது கேரண்டிங்க. 3 கிலோன்றது ஏதாவது ரேராக விழுகுங்க. ஒரு 300 3200 அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வருங்க. 3 கிலோக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா வருங்க. உங்களுக்கு 3.5 கிலோவில் கேரண்டியாக வருங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 1.5 வயசுன்றப்போல்லாம் நீங்கள் கட்டுத்தரையில் போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக 5 கிலோக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வருங்க. இப்போ நான் வீடியோ பதிவில் காட்டின சேவல் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழி வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல வந்து என்னுடைய நம்பர் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா காலர் What's app பண்ணுங்கள். கால் பண்ணுங்கள். நான் எடுக்கல அப்படின்னா நீங்கள் What's app இல் வந்து உங்களுக்கு என்ன சேவல் என்ன கோழி வந்து பார்த்திங்கன்னா தேவையோ அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அப்படின்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்து நம்ம பண்ணைக்கு நேரில் விசிட் பண்ணி சேவல் கோழிகள் வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை எனக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருங்க ப்ரோ, என்னால் வந்து நேரில் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா பஸ் மூலியமாக வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருக்குறேங்க. நாம் வந்து எந்த ஊர்லேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் மேட்டுப்பாளையத்துலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு, ஈரோடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேலம், அதுக்கப்புறம் கரூர், திருச்சி, அந்த மாதிரி ஊர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருக்குறேங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுறேங்க. 7811098147ங்க. இதுதான் என்னுடைய நம்பருங்க. நான் டிஸ்பிளேலையும் போட்டுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நம்பர் கொடுக்குறேங்க. உங்களுக்கு எது தேவை அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோடைய ரேட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிலோ வந்து 800 ரூவாங்க. நன்றி, வணக்கம்.